ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸில் ஹெல்த்தியான ஒரு பர்பி ரெசிபியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெசிபிக்கு நான் ஒரு கப்பு கிரவுண்ட் நட்ஸ் எடுத்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நாம் இது ஒரு தட்டில் கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம அவலும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ 2 கப்பு அவல் எடுத்துக்கிறேன். நான் வந்து தின் அவல், ரெட் அவல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் திக் அவலாக இருந்தால் 1.5 கப் எடுத்துக்கோங்க. அவல் வந்து திக்காக இருக்கிற அவல், தின்னாக இருக்கிற அவல், ஒயிட் அவல், ரெட் அவல், உங்கள் வீட்டில் எந்த அவல் இருக்குது அந்த அவலில் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மீடியம் ஃபயரில் நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், அவல் ஃப்ரை ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் நம்ம கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம ஃப்ளக்ஸ் சீட்ஸ் வந்து 1/4 கப்பு சேர்க்க போகிறோம். இது வந்து நம்ம மீடியம் ஃபயரில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளக்ஸ் சீட்ஸையும் நீங்கள் மீடியம் ஃபயரில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை சீட்ஸும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஃப்ரை பண்ணியிருக்கிற அவலோட சேர்த்து வச்சுக்க போகிறோம். கிரவுண்ட் நட்ஸு, அவல், ஃப்ளக்ஸ் சீட்ஸு எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இந்த கிரவுண்ட் நட்ஸ் வந்து இந்த தோலெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணிக்கலாம். மொதல் வந்து இந்த கிரவுண்ட் நட்ஸை நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக தேவையில்லை, ஓரளவுக்கு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கிரவுண்ட் நட்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து அதே மிக்சி ஜாரில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த அவலும் ஃப்ளக்ஸ் சீட்ஸையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் ஏலக்கானும் சேர்த்துக்கிட்டு ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அவலும் ஃப்ளக்ஸ் சீட்ஸ் வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அது இது கூட சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது அடுத்ததாக வந்து ஒரு கப்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற துருவிய தேங்காவும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப்பு துருவிய தேங்காவுக்கு எனக்கு கரெக்டாக மீடியம் சைஸில் அரை மூடி தேங்காய் வந்துச்சு, அதுவும் சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக ஸ்வீட்டுக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, நீங்கள் வெல்லம் சேர்க்கலாம். நான் வெல்லம் வந்து ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கிட்டு இந்த தேங்காவும் வெல்லமும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா பேஸ்ட் வந்திருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருந்தா இந்த பவுட்ரு கூட இந்த பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு நான் 100% ஒரு ட்ராப் கூட எண்ணெய் ஆகட்டும் நெய் ஆகட்டும் சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டான ரெசிபி இது. ஸ்கின்னுக்கு, யாருக்கு, நம்ம பாடிக்கு ரொம்ப நல்லது. இந்த ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸில் டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி கூட நீங்கள் லட்டு மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா கூட இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட்டில் கூட இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே டெக்கரேஷனுக்கு நீங்கள் வந்து நட்ஸு இல்லை water melon seeds, pumpkin seeds கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு பர்ஃபியோட திக்னஸ்ஸு எந்த அளவுக்கு வேணும், திக்காக தின்னா அந்த அளவுக்கு இந்த மாதிரி தேய்ச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா சைட்ஸில் இருக்கிற அன்இவனாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் பர்ஃபி வேணும் அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் தின்னாதான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், ரொம்ப அழகாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஹெல்த்தியான நம்ம ஒரு 10 மினிட்ஸில் ஒரு ஹெல்த்தியான ஒரு பர்பி ரெசிபியை நம்ம பார்த்துட்டோம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் நான் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு பர்பியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.